இத்தனை நாட்களும் மனதுக்குள் போட்டு புழுங்கிக் கொண்டிருந்த மாணவர்கள் இனியாவது நமக்கு விடிவு காலம் பிறக்காதா என்ற ஏக்கத்தில் தங்கள் மனக்குமுறல்களை நியூஸ் தமிழ் செய்தி குழுவினரிடம் கொட்டினர். chennai mylapore இல் செயல்பட்டு வரும் ஆதி திராவிடர் மாணவர் விடுதியில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் தங்கியிருந்து நந்தனம் அரசு கலைக்கல்லூரி, பச்சையப்பன் கல்லூரி உள்ளிட்ட பல கல்லூரிகளில் படித்து வருகின்றனர். வறுமையின் பின்னணியிலிருந்து வந்தவர்கள் முதல் முதல் பட்டதாரி வரை உள்ள இந்த மாணவர்களுக்கு கல்வியே காணல் நீராகிவிடுமோ என்ற கவலை ஆட்கொண்டுள்ளது. விடுதியில் தங்கியுள்ள நாற்பது மாணவர்கள் மதிய உணவின்றி பசியும் பட்டினியுமாக கிடப்பதாக நியூஸ் தமிழ் செய்திக்குழுவுக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து அங்கு சென்ற செய்திக்குழுவை கண்டதும் ஒருவேளை உணவு கிடைக்காதது மட்டும் தங்கள் குறை இல்லை என இன்னும் வேதனைகளை அனுபவித்து வருவதாக மாணவர்கள் சூழ்ந்து கொண்டனர்.
மூணு வருஷமாக இந்த ஹாஸ்டலில் இருக்கிறோம். மூணு வருஷத்துக்கும் காலேஜ் ஸ்கிப்புன்னு வரும். அது எங்களுக்கு எதுவுமே வர மாட்டேங்குது. அதை கேட்டால் நாங்கள் சொல்லின்னு தான் இருக்கிறோம், அது சொல்லின்னு தான் இருக்கிறோம். அதுக்கான ப்ரூஃப் எங்களுக்கு தர மாட்டாங்க.
எட்டு கிலோ சிக்கனில் குழம்பு வைத்தும் போதவில்லை என விடுதி வார்டன் கூறிய நிலையில் வாய்ப்பே இல்லை, நான்கு கிலோ சிக்கனில் நூற்று இருபது பேருக்கு குழம்பு வைத்துவிட்டு கதை விடுவதாக காலி பாத்திரத்தை காட்டினர் மாணவர்கள்.
எங்ககிட்ட கேட்டால் தொண்ணூறு பேர் இருந்தாங்க.
நூத்தி இருபது பேரு அங்க அவங்க என்ன சொல்றாங்க, எட்டு கிலோ நான் கொடுத்துட்டேன்ப்பா அப்படின்றாங்க. ஆனா இங்க வந்து சமையல் செய்யறவங்க என்ன சொல்றாங்க, எட்டு கிலோ கறிலாம் இல்ல, நாலு கிலோ கறி தான். நாலு கிலோ கறி வந்து நூத்தி இருபது பேர் சாப்பிடணும். நூத்தி இருபது பேர்ல நாற்பது பேர் தான் சாப்பிட்டுக்கிறாங்க. மிச்ச பசங்களுக்கு எங்கன்னு கேட்டா அவங்க என்ன சொல்றாங்க, அடுத்த வாரத்துக்கு நான் சேர்த்து கறி போடுறேன்ப்பா அப்படின்றாங்க. இது வந்து இப்போ நடக்கல, மூணு வருஷமா இதே தான் நடந்துன்னு இருக்கு.
உணவுதான் இல்லை என்றால் குடிநீரின் நிலையோ இன்னும் மோசம். காலையில் கல்லூரிக்கு சென்றுவிட்டு மாலையில் ஹோட்டல், திருமண மண்டபம் என ஏதாவது ஒரு இடத்தில் பார்ட் டைம் வேலை பார்த்து அந்த பணத்தில் வாட்டர் can வாங்கி தண்ணீர் குடிக்கும் நிலை உள்ளதாக வருத்தம் தெரிவித்தனர்.
காலேஜ் வேலைக்கு போயிட்டு சம்பாரிச்சு தான் வாங்கிட்டு வர முடியும்.
அப்படியா?
ஆ, அதான் அப்படிதான் வாங்கிட்டு வர முடியும்.
காலேஜ் போயிட்டு வேலைக்கு போய் சம்பாரிச்சு வாங்கிட்டு வரீங்க. ஆ.
குளிப்பது மற்றும் கழிவறைக்கு பயன்படுத்தும் தண்ணீர் உள்ளிட்ட டேங்கை சுத்தம் செய்யாமல் கூவம் போன்று கிடப்பதாக குற்றம் சாட்டிய மாணவர்கள் அதனால் பலவிதமான தோல் நோய்கள் படையெடுப்பதாக கூறினர். இது ஒருபுறம் இருக்க, கழிவறையின் கதவுகள் கண்டமேனிக்கு உடைந்து போய் கிடந்தன.
அதுலேருந்து தண்ணி எல்லாருமே எல்லாருமே யூஸ் பண்ணால் ஸ்கின் அலர்ஜி வருது. எங்களால் ஸ்கின் அலர்ஜி வந்து ஹாஸ்டலில் இருக்க முடியல மேம். தொட்டி அப்படியே ஓப்பன்லேயே தான் வச்சிருக்காங்க. மேலே அதே மாதிரி தான் ஓப்பனில் தான் வச்சிருக்காங்க. க்ளோஸ் பண்ணுங்க மேம், அது கேட்க மாட்டாங்க. அதுக்கான பதில் சொல்ல மாட்டீங்க.
கழிவறைதான் இந்த கதி என்றால் நான்கு அல்லது ஐந்து பேர் மட்டுமே தங்கும் ஒரு அறையில் பத்தியில் ஆடுகளை அடைத்து வைப்பது போல பதினைந்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் அடைந்து கிடந்தனர். இதேபோல் டியூப்லைட்டும் மின் விசிறிகளும் பெயருக்குத்தான் இருந்ததே தவிர வெளிச்சத்தையும் காற்றையும் கட்டாயம் எதிர்பார்க்க முடியாது. மின்விசிறியே இல்லாத போது கட்டிலும் மெத்தையை மட்டும் கொடுத்து விடவா போகிறார்கள் என மனம் நொந்தனர் மாணவர்கள்.
இப்போ ஹாஸ்டல்லேருந்து எங்களுக்கு கொசு வலை தரணும், மேட் தரணும்.
சில பேர் தந்திருக்காங்க, சில பேர் கேட்டா இன்னும் மேல இருந்து வரலன்றாங்க.
ம் ம்
நாங்க இது மறுபடியும் ஒரு மூணு மாசம் கழிச்சு போய் கேட்டா இன்னும் வரலன்றாங்க.
ம்
அப்புறம் எங்களுக்கு எப்பதான் வரும்?
தினமும் வழங்கப்படும் உணவில் பூச்சிகள் முதல் பல்லி வரை கிடப்பதாக குமுறும் மாணவர்கள் விடுதியின் மாடியில் வெளியாட்கள் நுழைந்து மது அருந்துவதாக குற்றம் சாட்டினர். அதற்கு சாட்சியாக மாடியின் மேல் காலி பீர் பாட்டில்களும் குறைவின்றி குவிந்து கிடந்தன.
வெளியாட்கள் வந்து இங்கே வந்து சாப்பிட்டு இது போடுறாங்க சார். இந்த அளவுக்கு இருந்தால் நாங்கள் எப்படி சார் இருக்க முடியும்? எங்களுக்குன்னு சேஃப்டி ஒன்றுமே இல்லை. வாட்ச்மேன் பேருக்கு தான் இருக்காங்க.
வாட்ச்மேன் வராரு, அவர் மட்டும் பத்து ரூமில் போய் தூங்கிடுறாரு, வெளியே வந்து நேர்ந்து பார்க்க மாட்டாரு.
இது குறித்து பல முறை புகார் அளித்து வெறுத்து போன மாணவர்கள் செல்போனும் கையுமாக வார்டன் அகிலா அறைக்கு சென்று ஒரு முறையாவது எங்கள் அறைக்கு வந்து ஆய்வு செய்ததுண்டா என கேள்வி எழுப்பினர். அதற்கு நீ ஒழுங்காக கல்லூரிக்கு செல்கிறாயா என டிராக்கை மாற்றிய வார்டன், மாணவர்கள் அறையை ஆய்வு செய்வது என் வேலை இல்லை, வாட்ச்மேனின் வேலை என வினோத விளக்கமளித்தார்.
ஒரு நாளாவது நீங்க மேல வந்து விசிட் பண்ணிருக்கீங்களா ரூமை?
சொல்லு. ஏன் வரல? வருணே ஏன் வரல?
எப்போ வந்துக்கிறீங்க?
நீ முதல்ல உட்காந்துருக்கியா உன் ரூம்ல?
ஒரு நாள் கூட நீங்க இந்த ஹாஸ்டல்ல வந்து நாலு வருஷம் பார்த்துன்னு.
நீ நீ ஹாஸ்டல், நீ காலேஜுக்கு காலேஜுக்கு போயிருக்கியா? நீ காலேஜுக்கு போறியா நீ?
எந்த காலேஜ் மேம்?
எதிர்த்து ஏதாவது கேள்வி கேட்டால் உடனே வெளியே அனுப்பிவிடுவேன் என மிரட்டினால் என்ன அர்த்தம் என கேட்டபோது அப்படித்தான் சொல்வேன் என அதிகார துணியில் பேசிய வார்டன் அகிலா வீடியோ எடுக்காதே என சொடுக்கு போட்டு மாணவர்களின் செல்போனை பறிக்க முயன்றார்.
முதல்ல செல்ல ஆஃப் பண்ணு.
நைட் வாட்ச்மேன் பொறுப்பு எடுத்து பாருன்றீங்க.
ஏய், நீ நீ முதல்ல வெளி.
இல்ல நீங்க இப்ப இந்த போன்ல சொல்லுங்க, என் போர்டு கேன்சல் பண்ணணும்னு சொன்னீங்களே.
மாணவனுக்கு மாணவன்தான் பாதுகாப்பு என அதிர வைத்த வார்டன் அகிலா உங்களையெல்லாம் தூண்டிவிட்டு பேச வைப்பது யார் என மாணவர்களுக்கு சுய அறிவே இல்லை என்பது போல பேசினார்.
ஆ கேட்பேன்.
சரி, இப்ப நான் கேக்குறேன், உங்களெல்லாம் யார் இப்படி தூண்டி விட்டா?
ஆ
அது மட்டும்
தூண்டிலாம் என்னை யாருமே உள்ள, எனக்கு சுய அறிவு இருக்குது, எனக்கு சுய புத்தி இருக்குது, நான் பேசுறேன்.
மேம் நாங்களாம் இன்னும் சின்ன பசங்களா மேம்? நாங்கள் இல்லை மேம் மேம் நான்
இவ்வளோ நாள் வந்ததுக்கும் இன்னைக்கு வந்து கேக்குதுங்க.
நீங்கள் அந்த அளவுக்கு நீங்கள் என்கிட்ட இருந்தீங்க மேம், நீங்கள் அந்த அளவுக்கு என்கிட்ட இருந்தீங்க.
ஆ நாங்களும் பொறுத்து பொறுத்து தான் போவாங்க ஓரளவுக்கு.
இந்த நிலையில் விடுதி அறையில் கள ஆய்வு செய்த செய்தியாளர் லதா வார்டன் அறைக்கு சென்று மாணவர்களின் குற்றச்சாட்டுகள் குறித்து விளக்கம் கேட்டார். அப்போது செய்தியாளர் எழுப்பிய எந்த கேள்விக்கும் முறையாக பதில் சொல்ல முடியாமல் திணறிய அகிலா மாணவர்களை பார்த்து முறைப்பதையும் நிறுத்தவில்லை.
மேல போய் பார்க்கல போல இருக்கு. என் கூட வாங்க, நான் காட்டுறேன்.
மேடம், கதவு தான், கதவு எல்லாமே உடஞ்சிருக்கு மேடம். எல்லாரும் யார் உட, அது எப்படி உடை?
அதான் மேம், எப்படி மேம், எப்படி அது
வாட்ச்மேனு பாத்ரூம்ல போய் பாக்குறாரு தான் மேடம்.
ஏன் இன்னும் சரி பண்ணாம இருக்கீங்க?
சரி, ஆபீஸ்ல இருந்து சர்வே பண்ணிட்டு போயிருக்காங்க.
இருங்க, நீங்க ஏன் மேம், நீங்க தான் மேம் ரெஸ்பான்சிபிலிட்டி, நீங்க தான் ரெஸ்பான்சிபிலிட்டி.
நாங்க கொடுத்துட்டோம் மேடம்.
இதையடுத்து ஆதி திராவிடர் நலத்துறையைச் சேர்ந்த மாவட்ட அலுவலரிடம் செய்தியாளர் செல்போனில் பேசிய போது மாணவர்களுக்கான அடிப்படை வசதிகளை விரைவில் ஏற்படுத்தி தருவதாக உறுதி அளித்தார்.
ஒருத்தங்களுக்கு கூட ஸ்காலர்ஷிப் கிடையாது. இந்த மாதிரி நிறைய பிரச்சனையோட இருக்கிறாங்க. நீங்க என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க? இந்த மாணவர்களுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போறீங்க?
நான் இமிடியேட்டா ஆக்ஷன் பண்ணிட்டு எடுத்துட்டு என்னென்ன
நியூஸ் தமிழ் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் விக்னேஷ் விகாஷுடன் செய்தியாளர் லதா.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.